Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, சரஸ்வதி கடாட்சம் இருக்கின்ற இடத்திலே லக்ஷ்மியின் அருள் இருக்காது என்று சொல்கிறார்களே, இது உண்மையா அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதுக்கு ஒரே வரியில ஆன்சர் சொல்லணும்னு சொன்னா நிச்சயமாக இதில் உண்மை இல்லை. சரஸ்வதி கடாட்சம் இருக்கின்ற இடத்திலே தான் லக்ஷ்மியினுடைய அருளும் பரிபூரணமாக இருக்கும். நம்ம அடிப்படையான விஷயங்களையே சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை. சரஸ்வதி கடாட்சம் அப்படின்னு சொன்னா கல்வி அறிவு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். அதே மாதிரி லக்ஷ்மியினுடைய அருள் அப்படின்னு சொன்னா காசு பணம் செல்வம் என்பது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படியே பிரிச்சு பாருங்களேன், நம்ம சரஸ்வதி பூஜை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுவோம் இல்லையா? எதுக்காக சரஸ்வதி பூஜைங்கிறத பண்றோம்? அன்னைக்கு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு பார்த்தோம்னா அதை ஆயுத பூஜை என்றும் சொல்லுவோம் அல்லவா? எல்லா ஆயுதங்களையும் இது போக நம்முடைய இல்லத்தையே 2-3 நாள் முன்னாடியிலேருந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது வீடா இருந்தாலும் சரி, கடையா இருந்தாலும் சரி, ஆஃபீஸா இருந்தாலும் சரி, நம்ம ஒர்க் பண்ற இடமா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையுமே நாம் சுத்தம் செய்ய தொடங்கி விடுகிறோம். ஆக சுத்தம் என்பது அங்கே பிரதானமான இடத்தினை பிடிக்கிறது. எந்த இடத்திலே சுத்தம் என்பது இருக்கிறதோ அங்கேதான் திருமகளானவள் குடிபுகுவாள் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான உண்மை. முதல்ல கடாட்சம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துப்போமே. கடாட்சம்னா என்னன்னு சொன்னா அருட்பார்வை, பேரருள் அப்படின்னு சொல்றா, கருணை பார்வை அப்படின்னு சொல்றா. இவ என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, எவன் ஒருவன் நன்றாக படித்திருக்கிறானோ அவனிடத்திலே கல்வி அறிவு என்பது அதிகமாக இருக்கிறதோ, அதாவது சரஸ்வதி தேவியினுடைய பரிபூரணமான அருள் எவன் ஒருவனிடத்தில் இருக்கிறதோ அவனிடத்திலே செல்வம் சேருவதில்லை அப்படிங்கிற மாதிரி தவறான கருத்துக்களை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். அப்படிலாம் இல்லையே. லக்ஷ்மியிலே யோசிச்சு பாருங்களேன், நம்ம தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமின்லாம் சொல்றோம் இல்லையா? அந்த லக்ஷ்மியிலே வித்யாலட்சுமி என்ற ஒரு லக்ஷ்மியும் உண்டு. வித்யா என்றால் என்ன அர்த்தம்? கல்வி என்றுதானே அர்த்தம். வித்தைனாலே சரஸ்வதியை தானே குறிக்கும். ஆக நாம் சரஸ்வதி தேவியையும் லக்ஷ்மி தேவியையும் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அழகா திருக்குறள்லயே சொல்லியிருப்பா இல்லையா? திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருப்பார்? கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அதாவது கல்வி அப்படிங்கிற அந்த கல்வி செல்வம் இருந்துட்டாலே அவங்களுக்கு அந்த அழிந்து போகக்கூடிய பொருட்செல்வத்தை பற்றி கவலையே இல்லை. இந்த கல்வி செல்வம், கல்வியை கூட செல்வம் என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். ஆக கல்விங்கிறது சரஸ்வதின்னு வச்சுட்டா கூட அதிலே கூட எதை சேர்த்துக்கிறான்னு பார்த்தோம்னா செல்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சேர்த்துக்கிறோம் இல்லையா? அங்க சரஸ்வதி தேவியோடு lakshmi தேவியும் இணைந்துதானே இருக்கிறாள். அவர்களை பொறுத்தவரை அந்த கல்வி அறிவு என்பதே மாபெரும் ஒரு செல்வமாக அங்கே அமைந்து விடுகிறது. ஆக சரஸ்வதி கடாட்சம் இருக்கின்ற இடத்திலே lakshmi kadatsham என்பதும் இணைந்துதான் இருக்கிறது. இதுல உண்மையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பரிபூரணமாக அந்த கல்வி அறிவினை பெற்றவர்கள், அந்த சரஸ்வதி தேவியினுடைய அந்த கடாட்சத்தினாலே ஞானத்தினை பெற்றவர்கள் இந்த அழிந்து போகக்கூடிய செல்வத்திற்கு முக்கியத்துவம் தரமாட்டார்கள். அதனை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணமே அவர்களிடத்தில் இருப்பதில்லை. இதுதானே உண்மை, இதுதான் அடிப்படையான நிஜமும் கூட. அழகா இன்னொரு திருக்குறள் கூட சொல்லுவா இல்லையா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னே சொல்லிட்டார் இல்லையா? செவிச்செல்வம்னா என்ன? நம்ம கேட்கின்ற விஷயங்கள், நாம் கேட்டு நம்முடைய அறிவை பெருக்கக்கூடிய விஷயங்கள், இதுதானே இருக்கிறதுலேயே ரொம்ப பெரிய செல்வம். செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லிட்டா. ஆக lakshmi தேவியினுடைய கடாட்சம் இருந்தால்தான் சரஸ்வதியினுடைய கடாட்சமும் கிடைக்கும். இந்த வித்யா lakshmi அப்படிங்கிற அந்த கான்செப்டே புரிஞ்சுக்கலாமே. அதே மாதிரி நான் மறுபடியும் அந்த சரஸ்வதி பூஜை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வந்துடுறேன். அந்த சரஸ்வதி பூஜை நாள் என்று பார்த்தோமே ஆனால் நம்ம பேரு தான் சரஸ்வதி பூஜைன்னு வச்சுட்டு இருப்போம். நார்த் இந்தியாவில் பார்த்தா அது துர்கா பூஜைன்னு சொல்லுவா. நம்ம வந்து அங்கே துர்கா lakshmi சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவிகளையுமே அந்த இடத்திலே ஆவாகனம் செய்து வணங்குகிறோம். சரஸ்வதி பூஜை நாளன்று நம்ம என்ன செய்கிறோம்னு பார்த்தோம்னா, எல்லா வீடு நம்ம வீடுகள் மொத்தத்தையும் சுத்தம் பண்ணி, ஆயுதங்களையும் சுத்தம் பண்ணி, ஆயுதம் என்றாலே அங்கே துர்காதேவியும் வந்து விடுகிறாள், அவளுடைய கடாட்சமும் தேவை. இந்த கல்வி அறிவை கொடுக்கக்கூடிய இந்த சரஸ்வதியினுடைய கடாட்சமும் தேவை. அதே மாதிரிதான் இந்த சுத்தம் என்பது இருந்து விட்டாலே அந்த இடத்திலே அங்கே செல்வம் என்பதும் சேரும், lakshmi தேவியினுடைய அருள் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறது தானே அடிப்படையான நிஜம். இது இல்லத்தில் மட்டுமல்ல, நம் உள்ளத்திலும் சுத்தம் என்பது இருந்தால்தான் அங்கே lakshmi தேவியானவள் குடிபுகுவாள். ஆக சரஸ்வதி கடாட்சம் என்பது எந்த இடத்திலே இருக்கிறதோ அந்த இடத்திலே தானாகவே lakshmi தேவி குடிபுகுவாள் என்பதுதான் நம்முடைய தர்மம் நமக்கு உரைக்கின்ற அடிப்படையான ஒரு உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டாலே நம்மிடத்திலே சரஸ்வதி கடாட்சம், lakshmi kadatsham மற்றும் துர்காதேவியினுடைய கடாட்சமும் இணைந்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.